வீரா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணியை செக்கப் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. குடும்பத்தில் அத்தனை பேரும் போயிருக்காங்க. அப்போ கண்மணியை டாக்டர்மா கூப்பிட்டு செக்கப் பண்ணிட்டு இருக்கும்போது டாக்டர் அம்மா சொல்கிறாங்க, அதை பாருமா, ஒரு சிறும்புள்ளியை தெரியுதில்ல, அதுதான் உன் கருவில் இருக்கிற குழந்தை வளர்ச்சிங்கிறாங்க. இதை பார்த்ததும் கண்மணி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இது எங்களோட அண்ணா அப்படிங்கிறாங்க. எது அண்ணனா அப்படின்னு டாக்டர்மா கேட்கவும், ஆமாம் டாக்டர், என் அண்ணன் தான் எனக்கு குழந்தையா பிறக்க போகிறாரு. ஒரு நிமிஷம் புருஷனை நான் பார்க்கணும், அவர் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க கண்மணி. ஓ தாராளமாக வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ராகவனை கூப்பிட்றாங்க. மற்ற எல்லாருமே நாங்களும் பார்க்கணும், எங்கள் வீட்டு மொதல் வாரிசு குழந்தைய பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு ராமச்சந்திரன் வள்ளிமா எல்லாரும் கேட்குறாங்க. டாக்டர் அம்மாவும் சரின்னு பர்மிஷன் கொடுக்குறாங்க. ராகவன் முதல்ல போய் கண்மணி அப்படின்னு சொல்லவும் கண்மணி பார்த்துட்டு, பார்த்தீங்களா எங்கள் அண்ணன் தாங்க எனக்கு குழந்தையா பிறக்க போகுது, அதோ அதுதான் குழந்தையாமா அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க. அதை பார்த்த ராகவன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. கண்மணி, நமக்கு பிறக்க போகிற குழந்தை உங்கள் அண்ணனாக இருந்தால் இன்னும் சந்தோஷம்தான், கேட்குறக்கே மகிழ்ச்சியாக இருக்குதுங்கிறாங்க ராகவன். சரிங்க, வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்க்கணும், எங்கள் அம்மாவும் பார்க்கணுன்னு ஆசைப்படும், அம்மா வீரா எல்லாரும் வந்து பார்க்கட்டுங்கிறாங்க. இது இப்போ கூப்பிடுற அப்படின்னு சொல்லி ராகவன் வெளியில் வந்து ராமச்சந்திரன், வள்ளியம்மா, லட்சுமி, வீரா, பிருந்தா எல்லாத்தையும் வர சொல்லி பார்க்குறாங்க. எல்லாரும் வந்து பார்க்கும்போது அப்போ லட்சுமி அம்மா சொல்கிறாங்க, இது நம்ம திரும்பவும் நம்ம பாண்டியன் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறான்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது கண்மணின்னு சொல்லி அழுகுறாங்க. கண்மணி, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ராமச்சந்திரன் கேட்குறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. திரும்பவும் எங்கள் அண்ணனே எங்கள் வீட்டுக்கு வரப்போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாகவும் அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவாகவும் இருக்குதுங்கிறாங்க கண்மணி. சரி, அந்த குருஜியை கூப்பிடுங்கிறாங்க. கண்மணி குருஜி கூப்பிடுறாங்க. நவீன் உள்ள வராரு. வந்ததும், அண்ணே ரொம்ப சந்தோஷம், நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு எங்கள் அண்ணனே எனக்கு குழந்தையா பிறக்க போகுதுங்கிறாங்க. இதை கேட்டதும் நவீன் ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா இது, இவ்வளவு தூரம் நம்ம பொய் சொன்னதெல்லாம் நல்லதாக நடக்குதுன்னு நம்பிக்கையோடு காத்திருக்காங்க. என்னைய நம்பிக்கையோடு பார்த்து உறவு முறை வச்சு கூப்பிடுறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்களை போய் இப்படி ஏமாத்திட்டோமே நினைக்கும் போது மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வா இருக்குதுன்னு நினைக்கிறாங்க நவீன். அண்ணா, என் குழந்தைய நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கண்மணி கேட்குறாங்க. இதை கேட்டதும் அந்த நவீனுக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்குது. உறவு முறையோடு நான் என்னை ஆசீர்வாதம் பண்ண சொல்றாங்களே, என் மேலே எவ்வளவு நம்பிக்கை இருந்தால் இப்படி ஒரு நம்பிக்கையோடு இப்படி ஒரு சொல்லுவாங்கன்னு நினச்சிட்டு நவீனும் அவங்க எல்லாரும் முன்னாடியும் வேற வழியே இல்லாமல் ஆசீர்வாதம் பண்றாங்க. ஆனால் மனசார ஆசீர்வாதம் பண்ணிட்டு வெளியில வந்து கண்கலங்கி நிற்கிறாங்க. நவீன் அழுதுகிட்டு இருந்ததை பார்த்ததும் நவீனோட சீடன் வந்து கேட்குறாங்க, இப்போ எதுக்கு அழுகுறீங்க? அந்த அம்மா சொன்னதை கேட்டு இப்படி கண்கலங்குவின்னு நான் நினச்சி பார்க்கல, நம்ம நடிக்கிறதுக்கு தானே வந்தோம், உங்களுக்கு எதுக்கு அழுகச்சி வருதுங்கிறாங்க. அதெல்லாம் இல்லைடா, அது வயிற்றுல வளர்ற குழந்தை அவங்க அண்ணனா நினச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன ஆசீர்வாதம் பண்ண சொன்னாங்க, நான் ஆசீர்வாதம் பண்ணனா அந்த குழந்தை நல்லா இருக்கணும் வேற சொன்னான். அது மட்டும் இல்லாமல் என்னை அண்ணனா பார்க்கும்போது என் மனசு அப்படியே சிலிர்க்குது. எனக்கு உறவு கிடைச்சிருக்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
புது
எனக்கு உறவு முறை வச்சு கூப்பிடும்போது அது எனக்கு தங்கச்சியாவே தோணுது. ஆனால் எதனால இப்படி ஒரு உறவு பாசம் வந்ததுன்னு எனக்கு தெரியல. எனக்கு என் தங்கச்சியை பார்க்குற மாதிரியே எனக்கு தோணுதுன்னு சொல்றாங்க நவீன். வள்ளியம்மா போய் சொல்றாங்க, இதா பார் கண்மணி, இனிமே நீ என்னெல்லாம் சாப்பிடணும், எப்படியெல்லாம் இருக்கணும், நீ எந்தெந்த நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கணும், டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதுபடி நீ கேட்டு நடக்கணும்.
நீ
என்ன ஆசைப்பட்டாலும் சரி நீ என்ன கேளு, நான் உனக்கு செய்வேங்கிறாங்க வள்ளியம்மா. வேலைக்கு போகிறேன் கடைக்கு போகிறேன்னு அந்த வேலை இந்த வேலை குறுக்க கிடக்கிற வேலை அப்படி இப்படின்னு நீ செஞ்சுட்டு உன் உடம்பை அலட்டிக்க கூடாது, சரியா?
பார்த்து பத்திரமா இருக்கணும். இனிமே தான் குழந்தை ஆரோக்கியமாக நல்லபடியாக நீ பெற்று கொடுக்கணும், அதை நாங்கள் நல்லபடியாக வளர்த்தணும், அது ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறாங்க வள்ளியம்மா. டாக்டர் அம்மா வந்து கண்மணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்கிறாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கண்மணி வீட்டுக்கு வந்ததும் வள்ளியம்மா சொல்கிறாங்க, இதை பார் கண்மணி, இனிமேல் நீ அதிகமாக ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா சாப்பிடணும், உனக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நான் உனக்கு உடனே செஞ்சு கொண்டு வந்து தருவேன், சரியா? அலட்டிக்காமல் டென்ஷன் ஆகாமல் எதுக்காகவும் கோவப்படாமல் நீ கவனமாக இனிமேல் தான் இருக்கணுங்கிறாங்க. வள்ளியம்மா, நீங்கள் ஆர்டர் போட்டால் நான் அதை தாண்டுவேனா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன்படி தான் நான் இருக்க போகிறேங்கிறாங்க கண்மணி.
கண்மணி
நடந்து போகும்போது லட்சுமி அம்மா சொல்கிறாங்க, இதை பாரு கண்மணி, அப்போ நடந்த மாதிரியே இப்போவெல்லாம் நீ டக்கு டக்குன்னு இவ்வளோ வேகமாகலாம் நடக்கக்கூடாது, உன் வயிற்றுல குழந்தை இருக்கிறத ஞாபகம் வச்சுட்டு நீ பார்த்து பொறுமையாக நிதானமாக போகணும். அம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ அதெல்லாம் நான் கேட்டு நடக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வள்ளியம்மா உடனே ஆப்பிள் ஜூஸ் போட்டுக்கிட்டு வந்து கண்மணிக்கு கொடுக்குறாங்க. கண்மணியை பார்த்து எல்லாரும் ஆள் ஆளுக்கு தாங்கிறத விஜி பார்த்துடுறாங்க. விஜி பார்த்ததும் கண்மணி மேலே சரியான கோபத்தில் இருக்காங்க. ச்சே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வள்ளியம்மா நம்மளை பார்த்து எப்படியெல்லாம் தாங்கு தாங்குன்னு தாங்குனா, இப்போ கண்மணியை தாங்குற அவளும் தலைக்கு மேலே ஏறிக்கிட்டு தான் குதிக்கிறாள். எல்லாம் பார்க்குறக்கே எரிச்சலாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்க விடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு விஜி கண்மணி மேலே வெறுப்பாக இருக்காங்க. விஜியோட அம்மா வந்து சொல்கிறாங்க, பாத்தியாடி இதெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டியது, இப்போ கண்மணிக்கு செஞ்சிட்டு இருக்காளுக, எங்கே போய் சொல்கிறதுங்கிறாங்க. அம்மா, நான் அன்னைக்கு நாடகம் தான் நடித்தேன், ஆனால் கண்மணி இப்போ உண்மையிலேயுமே கர்ப்பமாக இருக்கா, அதனால தான் இப்படி பார்த்து பார்த்து தாங்குறாங்க. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவராக தாண்டி இருக்குது, அதுவும் நம்ம முன்னாடியே இப்படி தாங்கும்போது நம்மளுக்கு ரொம்ப அவமானமாக வேற இருக்குங்கிறாங்க விஜயோட அம்மா. உன் வயிற்றுலையும் குழந்தை இருந்திருந்தா உனக்கு இருக்கிற மரியாதையே வேற, உன்னையும் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர் தாங்கு தாங்குன்னு தாங்கியிருப்பாங்க. இனிமேலும் உன் வயிற்றுல புழுவா பூச்சியா இருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த கார்த்தி உன் கழுத்துல தாலி கட்டினானே தவிர உன் பக்கமே திரும்ப மாட்டேங்கிறான். அந்த பிருந்தாவையெல்லாம் கூட்டிகிட்டு சுற்றிட்டு இருக்கான். இவ்வளோ என்னடானா குட்டி போட்ட போன மாதிரி அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் உனக்கு அவனை வளைச்சு போடவும் தெரியல, இந்த வாழ்க்கையை உனக்கு தக்காத்திக்கவும் தெரியல, என்னதான் நடக்க போதோ போ அப்படின்னு சொல்றாங்க விஜயோட அம்மா.
இல்ல
அம்மா இருக்கட்டும் இருக்கட்டும், அவங்க ஆட்டமெல்லாம் எத்தனை நாளைக்கு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே, அது வரைக்கும் ஆடட்டும் ஆடட்டுங்கிறாங்க. என்னடி சொல்ற, ஏதாவது பிளான் வச்சிருக்கியாங்கிறாங்க. ஆமா, அதெல்லாம் உங்ககிட்ட இப்போ சொல்ல மாட்டேன், நான் நடந்து முடியட்டும் அப்புறம் சொல்லிக்கிறேங்கிறாங்க.
அதெல்லாம் வீட்டோட
பத்திரம் மட்டும் என் கைக்கு கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை எப்படியெல்லாம் தண்ணி காட்டி தலைக்கெல்லாம் மாற்ற போறேன் பாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க விஜி. விஜி வீராவை பார்க்குறாங்க. வீரா விஜியை பார்த்து முறைக்கிறாங்க. என்ன வீரா, என்னையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு நீ என்னென்னமோ முயற்சி பண்ணுற, ஆனால் அது உன்னால் முடியல.
நீ
மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் இந்த வீட்டிலேருந்து என்னை யாரும் அனுப்ப முடியாது. நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொன்னதும் என்னமா தாங்கு தாங்குனாங்க. ஆனால் இப்போ உங்கள் அக்காக்காரி கர்ப்பமாக இருக்கேன்னு சொன்னதும் உடனே குடும்பமே அப்படியே உங்கள் அக்கா பக்கம் திரும்பிட்டீங்க.
உடனே
உங்கள் அக்கா வயிற்றுல குழந்தை இருக்காங்கிற நம்பிக்கை இல்லையா? அவ வயிற்றுல குழந்தை இருக்கிறதுனால தானே இப்படி தாங்குறாங்க. அதுவும் எத்தனை நாளைக்கு நானும் பார்க்குறேன்னு விஜய் சொல்லவும் அப்போ வீராவுக்கு கோவம் வந்துடுது. இதை பாரு, உன்னோட சூழ்ச்சியாக இருந்தாலும் சரி சதியாக இருந்தாலும் சரி, உன்னோட பேச்சு எதுவாக இருந்தாலும் எங்க கொடுத்தா வச்சுக்கணும். எங்கள் அக்கா குழந்தை மேலே ஏதாவது கைப்பட்டது நினச்சி கூட பார்க்கக்கூடாது.
ஏன்
அப்படி நீ ஏதாவது தப்பு தவறாக நினச்ச உண்டில்லைன்னு பண்ணிடுவேங்கிறாங்க வீரா. என்னக்கா இப்படியெல்லாம் பேசுகிற, கண்மணியும் எனக்கு ஒரு அக்கா மாதிரி தானே, அப்படியெல்லாம் நான் நினைப்பேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜி மனசுக்குள்ளேயே வெந்து கருகுறாங்க. அவள் வயிற்றுல குழந்தை இருக்கிறதுனால தானே எல்லாருமா சேர்ந்து அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறீங்க. என்னை பார்க்க வச்சுக்கிட்டு என்னை ஒரு விரோதியாகவும் வெறுப்பாகவும் பார்க்குறீங்கல்ல, கூடிய சீக்கிரம் அந்த குழந்தைய இல்லாமல் பண்ணிடுறேன், அப்புறம் என்ன பண்ண போறீங்கன்னு நானும் பார்க்குறேன்னு நினைக்கிறாங்க. தனக்கு தானே பேசிக்கிட்டு விஜி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. வீராவுக்கு அப்படி இருந்தும் விஜி மேலே சந்தேகமாக தான் இருக்குது. கண்டிப்பாக இவ சும்மா இருக்க மாட்டா, இவ பார்க்குற பார்வையே சரியில்லை, நிச்சயமாக கண்மணியோட குழந்தைக்கு இவ ஏதாவது ஆபத்தை கொடுத்தாலும் கொடுப்பா, இவளை எப்பவும் கண்காணிப்போட எச்சரிக்கையாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க வீரா. வீரா மாறன் கிட்ட வந்து சொல்றாங்க, எனக்கு என்னமோ விஜி மேல சந்தேகமா இருக்கு, கண்மணியோட குழந்தைய ஏதாவது பண்ணிடுவாளோன்னு பயமா இருக்குதுங்கிறாங்க. ஏ அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, கண்மணி அன்னிக்கிட்ட கிட்ட கூட நெருங்க முடியாது இந்த விஜி, அவளுக்கே உங்க அக்கா அல்வா கொடுத்துருவாங்க, பயப்படாம இருங்கிறாங்க மாறன். மாறா அவளை அப்படி சாதாரணமா எடை போட முடியாது, அவ எந்த எல்லைக்கு வேணாலும் போவா, அப்படிப்பட்டவ தான் இந்த விஜி.
வீரா
என்னதான் இருந்தாலும் அவளும் ஒரு பொம்பளை தானே, மனசாட்சி இல்லாமலா இருப்பா, குழந்தைய கூடவா பிஞ்சு குழந்தையே என்ன வேணாலும் செஞ்சுடுவாளாங்கிறாங்க. அவளை அப்படி சாதாரணமா எடை போடாத, அவளுக்கு பிடிக்கலைன்னா அவ என்ன வேணாலும் செய்வா, அப்படிப்பட்டவ தான் அந்த விஜி. எதுக்கும் கண்மணியை விஜி கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க சொல்லி நம்ம சொல்லி வைக்கணுங்கிறாங்க. கண்மணியோட குழந்தைக்கு எதுவும் நடக்காது, நம்ம எல்லாரும் இவ்வளவு பாதுகாப்பா இருக்கும்போது விஜினால என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனா விஜி உடனே ஒரு மருந்து கலைக்கிற மாதிரி ஒரு மருந்து வாங்கிட்டு வராங்க.
அந்த
இந்த மருந்தையே உத்து பாக்குறாங்க விஜி. இந்த மருந்தை எப்படியாவது கண்மணி குடிக்கிற பால்ல கலந்து கொடுத்துடணும், கண்மணியோட கருவு கலைஞ்சிடணும், அப்புறம் தான் நிம்மதி அப்படின்னு நினைக்கிறாங்க விஜி.
கண்மணி
கண்மணி குழந்தை கதையை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த குடும்பம் அல்லாடி ஆடி நிக்கிறத பார்த்து சந்தோஷப்படலாமே. கண்மணியை தாங்கினவங்க எல்லாருமே தரையில உருண்டு பிறண்டு அழுகணும். கண்மணி எனக்கு துரோகம் பண்ணிட்டா, அவளையும் நிம்மதியை விடக்கூடாது, அவளும் காலத்துக்கு நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி தான் நம்மளும் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க விஜி. வீரா பார்க்கும்போதெல்லாம் விஜி ஏதோ ஒரு சிந்தனையில இருக்கிற மாதிரியே உங்களுக்கு தோணுது. இவ என்ன நினைக்கிறா, அநேகமா கண்மணியோட குழந்தைய ஏதாவது பணருக்காக யோசிச்சிருப்பாளா, கண்மணிக்கு உருவாயிருக்கிற இந்த குழந்தையை எங்க அண்ணனா நினைச்சு கண்மணியும் சந்தோஷமா இதை வளர்த்தணும்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆனா இந்த விஜினால கண்மணிக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துட்டா என்ன செய்யறது, ஆனா எப்பவும் கண்ணும் கருத்துமா இவளை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க வீரா. விஜி கண்மணி கிட்ட ரொம்பவே அக்கறையா பேசுற மாதிரியும் அன்பா கவனிக்கிற மாதிரியும் போய் கவனிக்கிறாங்க. அக்கா நீங்க இன்னும் சாப்பிடலையா, சாப்பிட்டீங்களா, ஜூஸ் எடுத்துட்டு வரட்டுமா, இப்படி எல்லாம் கேட்குறாங்க. அப்ப கண்மணிக்கு தோணுது, இவளை நம்பக்கூடாது, நிச்சயமா இவ ஏதோ ஒரு சூழ்ச்சியோட தான் நம்ம கிட்ட நெருங்குறா, எதுக்கும் எச்சரிக்கையா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க கண்மணி. அதுக்கு முன்னாடியே வீராவும் வந்து சொல்லிட்டு போறாங்க, இதை பாரு விஜி எது கொடுத்தாலும் நீ சாப்பிட்றாத, உன் குழந்தைய நீ பத்திரமா காப்பாற்றணும், விஜி இந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவா, சரியான சதிகாரி, நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு கண்மணி, பிருந்தா, வீரா 3 பேரும் பேசி வச்சிருக்காங்க. இப்போ மாறன் விஜி கிட்ட வந்து சொல்றாங்க, இதை பார் விஜி, உன்னோட அக்கறையெல்லாம் எங்களுக்கு என்னன்னு தெரியும், உன் லிமிட் என்னவோ அதோட வச்சுக்க, நீ ஒன்றும் எங்களை தாங்கவும் வேண்டாம் பார்க்கவும் வேண்டாம், உன் வேலையை மட்டும் நீ பாருங்கிறாங்க. ஐயோ என்ன மச்சான் பொசுக்குன்னு இப்படி என்னை தள்ளி வச்ச மாதிரி பேசிட்டீங்களே, என்னதான் இருந்தாலும் கண்மணி அக்காவும் எனக்கும் ஒரு அக்கா மாதிரி தானேங்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், சதி வேலையெல்லாம் எனக்கும் தெரியும், நீ கொஞ்சம் உன் வேலையை மட்டும் பார்க்குறியா அப்படின்னு மாறன் விஜிக்கு எதிரும் புதிருமா பேசிட்டு இருக்காங்க.
உன்னோட
விஜி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, டே மாறா, மறுபடியும் நீ வீட்டுக்குள்ள வந்தது எனக்கு பெரிய இடைஞ்சலா தான் இருக்கு, உன்னை திரும்பவும் எப்படி வெளியே அனுப்புறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு விஜி மாறனையும் வீராவையும் வெளியே அனுப்பணும், கண்மணியோட குழந்தைய கலைக்கணும்னு முடிவு பண்ணி ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. திட்டத்தை எல்லாம் முறியடிக்க வீரா புறப்படுவாங்களாங்கிறது என்னால் எபிசோட பார்க்கலாம்.